நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கோட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி கிராஸ் சினை மாட்டோட விற்பனை தாங்க பார்க்க போகிறோம். நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல நீட்டு போக்கு, நல்ல உயரம், நல்ல புறவேத்தம், எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. மாடு வாங்கிட்டு போனாலும் எங்கே வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்குற அளவுக்கு நல்ல தரத்தில் ஒரு ஜெர்சி கிராஸில் சூப்பர் குவாலிட்டியில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடை சேருதுங்க, கடைப்பல் முளைப்பு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. ரெண்டு கன்று போட்டிருக்குது. போட போகிற கன்று மூன்றாவது கன்று. வயலில் குறைஞ்ச இன்னும் ஒரு அஞ்சு ஈத்து வந்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல மடிச்சட்டு இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவு. இன்னும் கன்று போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து மாடுனால டக்குன்னு மடி எடுத்துருங்க. நல்ல மடி எடுக்கும். ரெண்டாம் ஈத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஈத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறந்துருக்குதுங்க. எட்டு எட்டு பதினாறு வரைக்கும் கறந்துருக்குது. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்தாலும் அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டருக்கு வந்து போனால் கறவை குறையாமல் கறக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மாடு தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நல்ல வாட்டர் சாட்டம், நல்ல உயரத்தில், நல்ல முளைச்சல ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு வேணும். வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சு வச்சு கறக்கிற மாதிரி வேணும். கறவையும் ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.